ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வள்ளிக்கிழங்கு அறுவடைங்க. ஏற்கனவே அறுவடைலாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா திருப்பியும் நட்டதுங்க. ஜனவரி மாதம் ஸ்டார்டிங்கில் நட்டது. இப்போ பிப்ரவரி மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் ஆமாம் மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா கிழங்கு இந்த அளவு விட்டுருக்கு. கொஞ்சம் போட்டு இது ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் நட்டிருந்தோம் நடுவில் நடுவில். இப்போ எல்லாமே பிடுங்கி எடுக்கிறோம். எல்லாம் அத்து அத்து உள்ளே நிற்கிது. மூணு மாதத்துல விளைச்சல் வந்துடுதுங்க. இந்த வள்ளிக்கிழங்கு பார்த்திங்கன்னா மூணு மாதம் கூட முழுசாக எடுத்துக்கிறது இல்லைங்க. ரெண்டு மாதம் முடிஞ்சு ஒரு பத்து நாள்லலாம் அறுவடைக்கு வந்துடுது. பத்து பதினஞ்சு நாளில் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து விளைச்சல் கொடுத்துருது. இதை வந்து விவசாயமாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான். எந்த மருந்துமே போடல. ஆனால் நாங்கள் எங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்குது. இது நாங்கள் வீட்டுக்காக நட்டது தான். சரி இடம் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் எல்லாம் சேர்த்தி போட்டு விட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டு அறுவடை பண்ணிவிட்டு அந்த தலையை எடுத்து நட்டு விட்டோம். அதில் வந்து எங்களுக்கு இவ்வளோ கிடச்சிட்ருக்கு. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று, இன்றைக்கி தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, இது வேறு ஏதாச்சும் மருந்து போடணுமா என்னன்னு கூட தெரியல. நாங்கள் எதுவுமே போடாமலே எங்களுக்கு நல்லா கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. ஊடு பயிராக கூட போடலாம். வீட்டுக்கு தேவையானது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வீட்டுக்கு தேவையான அளவு நட்டு நம்ம விளைச்சல் எடுத்துக்கலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சூப்பர் கிழங்கா இருக்குதுமா. எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோங்க. இன்னும் பாதி இருக்குது. இன்றைக்கி எங்களுக்கு இதே போதும் அதிகம். அதனால் இப்போ எல்லாத்தையும் எடுத்து பக்கெட்டில் போடுறோம். ஒரு பக்கெட் ரப்பனா போதுன்னு தான் பண்ணோம். பார்க்கலாம் ரப்பதா இல்லையான்னு. நான் கூட பிடுங்கும்போது ரப்பாதுன்னு பார்த்தேன். இன்னும் மீந்துருச்சுங்க. இன்னும் ஒரு பக்கெட் வரும். இன்னொரு முக்கால் பக்கெட் வரும்.
அந்த கிழங்க அம்மா வீட்டில் கொட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம் பூரா பாரு அடியில் பெருசாக.